மாவீரர் வீரகத்தி பரந்தாமன் சார் அவர்களுக்கு 2 நிமிடம் அக வணக்கத்தை செலுத்திக் கொண்டு எங்களுடைய இன்றைய நிகழ்வை ஆரம்பிப்போம். நன்றி. இந்த தமிழ் பெயர் சூட்டுகின்ற நிகழ்வு என்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். 2009ஆம் ஆண்டு வன்னி பெருநிலப்பரப்பில் இது தமிழ் பெயர் வந்து எல்லோருக்கும் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டு தமிழ் பெயர் சூட்டப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அக்கவுண்டில் 10,000 ரூபாய் வரவு வைக்கப்பட்ட டிபாசிட் பண்ணப்பட்டது.
அந்த நேரம் 1000 ரூபா.
அந்த நேரம் 1000, இப்ப 10,000த்துக்கு சமனானது.
இப்போ 5000
இப்பொழுது என்னென்னா அதே பணியை வடமராட்சி பகுதியில் தமிழ் அமுதம் பணிக்குழுவினர் தொடங்குகின்றனர். அந்த வகையில் இன்றைய விழாவுக்கு வருகை தந்திருக்கும் தமிழ் அமுதம் பணிக்குழு தலைவர் திரு வெற்றியரசன் சார் அவர்களையும் மற்றும் எங்களுடைய பாடசாலையுடன் என்றும் பின்னி பிணைந்துள்ள தமிழ் அமுத குழு உறுப்பினர் மயூரன் அவர்களையும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அப்ப இந்த வகையில வந்து என்னென்னு சொன்னா, எங்கள் பாடசாலையில 3 மாணவர்களுக்கு வந்து தமிழ் பெயர் என்ற இதுல வந்து இன்றைக்கு அவருடைய கணக்கில் 5000 ரூபாய் டிபாசிட் பண்ணப்பட்டு அவர்களிடம் கையளிக்கப்பட்டது. அதுல நிறைய பேர் எங்கட பேரும் தமிழ் பேர் என்று தான் சொல்லி வந்தார்கள். ஆனா உண்மையில வந்து இவர்கள் ஏக்கமோ என்னவோ தெரியாது, அந்த பேரு செலக்ட் பண்ற நேரத்திலே அந்த பரந்தாமன் ஐயா என்ற உயிர் வந்து பிரிந்து விட்டது. அது மிகவும் ஒரு ஆற்ற முடியாத ஒரு வேதனை. அப்ப அந்த பணியை வந்து வடமராட்சியில தமிழ் அமுதம் குழுவினர் வந்து மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார். 5000 ரூபாய் டிபாசிட் பண்ணி. இது ஏன் இப்ப செய்யப்படுதுன்னா, நீங்கள் முண்டையிலேருந்து வீட்டை போய் சொல்லுங்க, ஒவ்வொருவரும் வந்து உங்களோட பேரை வந்து தமிழ் பேராக மாற்ற சொல்லி. இப்ப நாங்கள் பார்த்தோம்னா சில பேர்கள் வந்து வாயில வராது, நாக்குத்த வலிக்காம சில பேர்கள் வந்து சொல்லிடலாம். அந்த வகையில எங்களோட பாடசாலையில வந்து மதிமகள், புகழேந்தி, கவி எழிலன் என்ற 3 பேருக்கும் வந்து தமிழ் பெயர் சூட்டப்பட்டிருக்கு.
பணி எங்களுடைய இனத்துக்கான, எங்களுடைய இனத்தை தக்க வைப்பதற்கான ஒரு முயற்சி. இப்ப உண்மையில் வந்து எங்களுடைய, நாங்கள் யார்?
தமிழர்
மாணவர்கள். நீங்கள் மாணவர்களுக்கு அங்கால யார்?
தமிழர். நாங்கள் தமிழர். ஏன் தமிழர்? ஏன் தமிழர்?
தமிழ் பேசுறது.
நாங்கள் தமிழ், எங்களுடைய மொழி தமிழ். அப்ப இந்த மொழியால நாங்கள் ஒரு இனமாக அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய மொழிதான் எங்களுடைய அடையாளம். எங்களுடைய முதன்மை அடையாளம் மொழி. இந்த மொழியை நாங்கள் எங்களுடைய அடையாளம். உங்களுக்கு பேர் என்னத்துக்கு வைக்கின்றார்கள்? அடையாளத்துக்கு. உங்களை பள்ளிக்கூடத்தில் கூப்பிடுவது உங்களோட பேர் ஒன்று, உங்களை அடையாளப்படுத்துவது பெயர். இப்ப எங்களுடைய முதன்மை அடையாளம் ஆகிய பெயர் தமிழில இருந்தால் தான் நாங்கள் தமிழர். எங்களுடைய அடையாளம் தமிழாக இல்லாமல் இருக்கும் பொழுது நாங்கள் எங்களை தமிழர் என்று சொல்றது அர்த்தம் இல்லையோ? ஆனபடியால் நாங்கள் எங்களை தமிழராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்ப அதுக்காக இப்ப இங்கே இருக்கிற சில பேர் வந்து தமிழ் அல்லாத பேர் வச்சிருக்கிறீர்கள். உங்கள எந்த பிழையும் இல்லை, உங்களை நான் குறை சொல்லவே இல்லை, உங்களோட எனக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. ஆனால் கொஞ்சம் வருத்தம் இருக்கு. எங்களுடைய எதிர்கால சந்ததி தங்களை தமிழாலே அடையாளப்படுத்த முடியாத நிலையில நீங்கள் இருக்கிறீர்கள் என்றதை ஒரு கவலையோட பார்க்கிறோம். இது உங்களுடைய தவறல்ல, இது உங்களுடைய தவறல்ல. உங்களுடைய பெற்றோர் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ விட்ட தவறு. என்ன, அதுக்கு நீங்கள் பொறுப்பாளி அல்ல. ஆனால் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், நீங்கள் எங்களுடைய எதிர்கால வாரிசுகள், எங்களுடைய சந்ததி. என்ன, எங்களுடைய எதிர்கால சந்ததி தன்னை தமிழராக அடையாளப்படுத்துகின்ற ஒரு தேவை எங்களுக்கு இருக்கு. என்ன, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய இனம் அழியுது அழியுதுன்னு சத்தம் போடுறோம். எங்க அவன் அழிச்சு போட்டான், இவன் அழிச்சு போட்டான்னு கத்துறோம். நாங்கள் அழித்து கொண்டிருக்கிறோம், எங்களை நாங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இனம் வந்து தமிழ் பேரை விட்டு விலகிக்கல அந்த இன குழுமத்தில இருந்தே அவ வேறுபட்டு பிரிஞ்சு போற ஒரு நிலை உருவாகலாம். இன்றைக்கு தமிழினத்திலிருந்து பல வேற்றுமொழி இனங்கள் ஆக காட்டப்பட்டு கொண்டு இருந்திருக்கு. அது மாதிரி எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு சிதைவு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இன்றைக்கு நாங்கள் பரந்துபட்ட எல்லா இடத்துலையும் வாழ்றோம், பல நாடுகளில் வாழ்றோம். அப்போ நாங்கள் அப்படி எங்களுடைய இனம் சிதைவதற்கான ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கு. இதை நாங்கள் தடுக்க வேண்டும். எங்களுடைய எதிர்கால சந்ததி தமிழாலே அடையாளப்படுத்த வேண்டும். நாங்கள் தமிழாலே ஒன்றாக இணைய வேண்டும். அதுக்காகத்தான் இந்த முயற்சி. ஆனபடியால் இனிமேல் கடந்தது கடந்ததாக இருக்கட்டும். இனிமேல் எங்களுடைய சந்ததி தமிழாலே அடையாளம் காட்டப்படட்டும். எங்களுடைய சந்ததி தமிழர் என்று அந்த அந்த அடையாளத்தோட பெருகட்டும். அந்த தமிழாலே உறவுகள் வலுப்படட்டும். நீங்கள் எங்கேயும் போயிருக்கலாம், உங்களோட பேரை பார்த்தே தமிழர் எங்கடையா என்று சொல்லி இன்னொரு தமிழர் உதவி செய்யும். நாங்கள் இணையணும். உங்களை அடையாளப்படுத்துறது அதுதான். இன்றைக்கு பாருங்க, எத்தனையோ சாதனைகளை எங்களுடைய தமிழர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பேரை பார்த்தாவே தமிழன்னு சொல்ல முடியாது.
எத்தனையோ பேர்கள் இன்றைக்கு சாதனை, பல சாதனைகள் தேசிய மட்டத்தில் பள்ளி பாடசாலை மாணவர்கள் பல சாதனை செய்கிறார். ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு அந்த சாதனை தமிழருக்கு சொந்தமானு சொல்லி நாங்கள் இது காட்டுவோம், ஆதாரங்கள் காட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். பேரை வச்சுக்கொண்டு அடையாளப்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறோம். அப்படி இல்லாமல் எங்களுடைய சாதனை எங்களுடைய பெயராலே அடையாளப்படுத்த வேண்டும், தமிழராக அடையாளப்படுத்த வேண்டும் என்றதுதான் உங்களோட நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த இடத்தில் இந்த 3 பிள்ளைகளின் பெற்றோரை நாங்கள் மதிப்பளிக்கிறோம், பாராட்டுகின்றோம். எந்த தூண்டுதலும் இல்லாமல் அவர்கள் அந்த பணியை செய்திருக்கிறார்கள். விரும்பி அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். உங்களுடைய பெற்றோருக்கு எங்களுடைய நன்றியையும் பாராட்டையும் நீங்கள் மூவரும் சொல்ல வேண்டும். நாங்கள் சொன்னார் அவைகளுக்கு செய்கிற உதவியாக தான் உங்களுடைய பெயரில் 5000 ரூபாய் நாங்கள் ஏற்கனவே வைப்பில் இட்டு விட்டோம். உங்களுடைய பெயரில் உங்களுடைய தீட்ட கணக்கில் வைப்பில் இட்டாச்சு. இன்றைக்கு அந்த புத்தகம் உங்களோட கையில ஒப்படைக்க போகிறோம். எதிர்காலத்துல உங்களோட கல்வி நீங்கள் வளர்ந்து வரையல உங்களுக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய அந்த பணிக்கு இந்த தொகை ஒரு வட்டியோட உதவியாக அமையும். இது சுருதம் சொல்லணுமா? அம்மா அப்பாவை நாங்கள் பாராட்டுகிறார்கள் சொல்லணுமா?
2 புகழேந்தி. 3 கவியெழிலன்.
இந்நிகழ்வானது தமிழ் என்கின்ற பொழுது நாங்கள் பெயர் சூட்டுகின்ற பொழுது தமிழிலே முன்னுக்கு வராத எழுத்துக்களை எல்லாம் பெயராக வைத்திருக்கின்றோம். இவ்வாறான நிறைய தவறுகள் இருக்கின்றன. காரணம் என்னன்னு சொன்னால், இப்பொழுது நாங்கள் இந்த ஆங்கிலத்திலே வந்து நியூமராலஜி அது பெயருக்கு இந்த பார்க்கின்றோம். அது வந்து அது எங்களுக்குரியது அல்ல. நிறைய சொற்கள் எங்களிலிருந்து வழக்கொழிந்து செல்லுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. இப்பொழுது நாங்கள் ஆங்கிலமும் பேசுவதில்லை, தமிழும் பேசுவதில்லை. நான் அடிக்கடி சொல்லுவது, இங்கிலீஷ் பேசுறையில் நாங்கள் தங்கிலீஷ் பேசுகிறோம், தமிழையும் கலக்கிறது இங்கிலீஷையும் கலக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு கவிஞர், அவர் ஆங்கில இலக்கியத்திலே வித்துவான், யாவருக்கும் தெரிந்த ஒருவராக இருக்கும் பெரியவர்களுக்கு சோ பத்மநாதன் சொல்லுகிற சோபா சார். அவர் தமிழும் பேசினார் என்று சொன்னால் ஒரு ஆங்கில சொல் கூட பேச முடியும். நாங்கள் யோசிக்கிறதா, ஆங்கிலம் அவ்வளவு வித்துவானாக இருந்து கொண்டு அவர் ஆங்கிலம் பேசுகின்ற பொழுது ஆங்கிலம் தான், தமிழ் சொல்ல அங்கே கலக்க மாட்டார். இவ்வாறான பெரியவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், தமிழுக்காக பாடுபட்டவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய பெயர்களை அவ்வாறு வைத்திருக்கின்றோம். நான் பாடசாலையிலே இந்த பெயர்கள் கூப்பிடுகின்ற பொழுது எங்களுக்கு ஞாபகத்திலே நிற்காததுக்கு காரணம் கூடுதலாக பிள்ளைகளுடைய பெயர்கள் அவ்வாறான நிலைமை எங்களுக்கு உருவாகியிருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய தமிழை மறந்து விட்டோம். ஒரு மொழியை கற்றுக்கொள்ளலாம், ஆனால் இன்று நான் பெருமைப்படுவது புலம்பெயர் நாடுகளிலே எங்களுடைய புலம்பெயர்ந்து இருக்கின்றவர்கள் இந்த செயற்பாடுகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். நாங்கள் மறந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தினுடைய மொழியினையும் பண்பாட்டினையும் சிறுக சிறுக, அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த யுத்தம் என்றது மிக பெரும் யுத்தம், ஒரு இனத்தை அழிப்பதற்குரிய யுத்தம். பெரிய ஒரு கருவி தேவையில்லை, அணுகுண்டு எதுவுமே தேவையில்லை ஒரு இனத்தை அழிப்பதற்கு. அந்த இனத்தினுடைய மொழியையும் அந்த இனத்துக்குரிய பண்பாட்டையும் நாங்கள் நிறைய பண்பாடுகளை மாற்றி செல்லுகின்றோம். அதனை கூட நீங்கள் இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்துகின்றேன். ஏனென்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய தமிழை வளர்க்கணும், எங்களுடைய பண்பாட்டையும் நாங்கள் வளர்க்க வேண்டும், எங்களுடைய பண்பாடும் வளர வேண்டும். அந்த வகையிலே இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்ற தமிழ் அமுதம் பணிக்குழுவினருக்கு முதற்கண் நாங்கள் எங்களுடைய பாடசாலை சமூகத்தின் சார்பில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். அந்த வகையிலே இந்த சேவையினை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற தமிழ் அமுதம் பணிக்குழுவினருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எமது பாடசாலையிலே இருக்கின்ற மாணவர்களிலே தமிழ் பெயரை வைத்திருக்கின்ற அந்த 3 மாணவ குழந்தைகளுக்கு அதனை வளம்படுத்தி மத்திய மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதனை இங்கே வழங்கி கௌரவித்த வெற்றியரசன் தமிழ் அமுதம் பணிக்குழுவின் தலைவர் அவர்களுக்கு எமது பாடசாலையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்திலே எமது பாடசாலையோடு தொடர்புடையவராகவும் தமிழ் அமுதன் நிர்வாக குழுவினுடைய உறுப்பினராகவும் இருக்கின்ற மயூரன் அவர்களுக்கும் எமது பாடசாலையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விலே தங்களுக்குரிய பாஸ்புக் என்று சொல்லப்படுகின்ற கணக்கு புத்தகத்தினை பெற்றுக்கொண்ட மாணவ செல்வங்களுக்கும் இந்நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது பாடசாலையின் ஆசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்நேர நன்றியை கூறிக்கொண்டு எனது நன்றியுரையை முடித்துக் கொள்கின்றேன்.